நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றில் அடுத்து வர இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் ஆனந்த் சுந்தரராமன். அக்கவியை குரல் பதிவில் அனுப்பி வைத்தவர் தாயத்திலிருந்து அன்பு அறிவிப்பாளர், அன்பு கவிஞர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன். அந்த இரு நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் பயணிக்கின்றேன். வாருங்கள், என்னோடு நீங்களும் சேர்ந்து கை கோத்து. இதோ கவிதை காற்றில்.
உயிர்களை பேணி உறுபொருள் அடைவாய். உயிர்களை பேணி உறுபொருள் அடைவாய். அரிதென்னும் பிறப்பாக ஆறறிவு பெற்றவனே, விரியுலக வாழ்வுதனில் விதிமுறைகள் வகுத்தவனே, பரிவென்னும் பண்பினையே பழகிடுவாய் உயர்வெனவே, உரிமையது பல்லுயிர்க்கும் உண்டென்று உரைத்திடவே. அரிதென்னும் பிறப்பாக ஆறறிவு பெற்றவனே, வெளியுலக வாழ்வுதனில் விதிமுறைகள் வகுத்தவனே, பரிவென்னும் பண்பினையே பழகிடுவாய் உயரெனே, உரிமையது பல்லுயிர்க்கும் உண்டென்று உரைத்திடவே. முரணாக பயணிக்கும் மூடரினம் மாந்தரென வரலாறு பரிந்துரைக்க வழிகாட்டும் தடம் நீங்கி அரணாக காத்திருக்கும் அரும்பணியை முன்னிறுத்தி கரங்கோர்த்து கடனாற்ற கனவுகளும் மெய்படுமே. முரணாக பயணிக்கும் மூடரினம் மாந்தரென வரலாறும் பரிந்துரைக்க வழிகாட்டும் தடம் நீங்கி அரணாக காத்திருக்கும் அருண்பணியை முன்னிறுத்தி கரங்கோர்த்து கடனாற்ற கனவுகளும் மெய்படுமே. உழைப்பாலே பொருள் கொண்டு உவக்கையுடன் பகுத்துண்டு தழைத்தோங்கும் தருவென்று தருமத்தின் வழி நின்று பிழைத்திடவும் வழிகண்டு பிற உயிர்க்கும் துணையாக பிழையேதும் தொடராதே பிறவியதன் பயனதுவே. உழைப்பாலே பொருள் கொண்டு உவக்கையுடன் பகுத்துண்டு தழைத்தோங்கும் தருவென்று தருமத்தின் வழி நின்று பிழைத்திடவும் வழிகண்டு பிற உயிர்க்கும் துணையாக பிழையேதும் தொடராதே பிறவியதன் பயனதுவே.
இயற்கையின் படைப்பினில் இணையில்லா பேராற்றல் உயர்வென்னும் பகுத்தறிவும் உதவும் கையில் புகழடையும் சுயநலமே நிறைந்திருக்க சுயதமிழுக்கும் மனிதரெல்லாம் பயனில்லா சுமையாகும் பாதகர்ராம் பாருங்கே. இயற்கையின் படைப்பினில் இணையில்லா பேராற்றல் உயர்வென்னும் பகுத்தறிவும் உதவுகையில் புகழடையும் சுயநலமே நிறைந்திருக்க சுயமிழக்கும் மனிதரெல்லாம் பயனில்லா சுமையாகும் பாதகர்ராம் பாரிங்கே. வஞ்சனையின் வேர்படர வருந்தி நிலையும் துயர் நிறைக்க நெஞ்சமெல்லாம் நஞ்சிருக்க நேர்மையுடன் தடமிழக்க பஞ்சமுடன் பல துன்பம் பாதை என மாறிடுமே. எஞ்சியதும் எதுவுமின்றி இறுதி நிலை வாட்டிடுமே. வஞ்சனையின் வேர்படர வருந்தி நிலையும் துயர் நிறைக்க நெஞ்சமெல்லாம் நஞ்சிருக்க நேர்மையுடன் தடமிழக்க பஞ்சமுடன் பல துன்பம் பாதை என மாறிடுமே. எஞ்சியதும் எதுவுமின்றி இறுதி நிலை வாட்டிடுமே. பல்லுயிரை ஒப்புதலும் பைந்தமிழர் பண்பாடாய் சொல்பொருளும் வைத்தாரே சுடரறிவில் சான்றோரே. கல்வி எனும் கடலளந்து கனிந்திருப்பார் உள்ளமதை செல்வமென பேரருளும் சேர்ந்திருக்கும் உருபொருளே. பல்லுயிரை ஒப்புதலும் பைந்தமிழர் பண்பாடாய் சொல்பொருளும் வைத்தாரே சுடரறிவில் சான்றோரே. கல்வி எனும் கடலளந்து கனிந்திருப்பார் உள்ளமதை செல்வமென பேரருளும் சேர்ந்திருக்கும் உருபொருளே.
அருமை அருமை, ரொம்பவுமே அருமையாக அற்புதமான குரல் பதிவில் அன்பு கவிஞர் எழுதிய கவிதையை எங்கள் கலையத்து அறிவிப்பாளர் அந்த கவிதையை அழகாக பதிவு செய்து அனுப்பி வைத்திருக்கின்றார் எங்கள் கலையத்துக்கு. ரொம்பவுமே நன்றி உங்கள் இருவருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் உங்களிடம் இருந்து பல கவிதைகளை எதிர்பார்க்கின்றது எங்களது வான்காற்று. மீண்டும் சந்திப்போம் உங்களை. அன்போடு அன்பான அன்பு உள்ளங்களை எல்லோரையும் மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் இப்போது விடைபெறுகின்றேன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
நானும் நீயும் ஒன்றாகச் சேர்ந்தால் நாளை உருவாகுமே. வானும் மண்ணும் ஒன்றாகச் சேர்ந்தால் வாழ்வு வளமாகுமே. நானும் நீயும் ஒன்றாகச் சேர்ந்தால் நாளை உருவாகுமே. வானும் மண்ணும் ஒன்றாகச் சேர்ந்தால் வாழ்வு வளமாகுமே. காக்கை கூட்டம் பார்த்திடு, கற்றுக்கொண்டு வாழ்ந்திடு, ஒற்றுமையின் சின்னம் அது. ஓ விழிய அன்று பார்த்திடு, விழிப்புணர்வு கொண்டிடு, வழி திறக்கும் நோக்கிடு. ஓ மனித மலர பாடுபடு, அதன் மதிப்புயர போராடிடு. மனித மலர பாடுபடு, அதன் மதிப்புயர போராடிடு. ஓ நானும் நீயும் ஒன்றாகச் சேர்ந்தால் நாளை உருவாகுமே. வானும் மண்ணும் ஒன்றாகச் சேர்ந்தால் வாழ்வு வளமாகுமே. சொந்தம் என்ற சொர்க்கம் உண்டு சண்டை இல்லாத சமுதாயத்தில். பந்தம் என்ற பட்டம் உண்டு பகைமை இல்லாத பூலோகத்தில். சொந்தம் என்ற சொர்க்கம் உண்டு சண்டை இல்லாத சமுதாயத்தில். பந்தம் என்ற பட்டம் உண்டு பகைமை இல்லாத பூலோகத்தில். மனித மாண்போடு புனித வாழ்வோடு புயலாய் புறப்பட்டு சாதித்திடு. ஜாதி என்றாலும் மதங்கள் நின்றாலும் சமத்துவம் நிலை பெற நீ ஓங்கிடு. மனித மலர பாடுபடு, அதன் மதிப்புயர போராடிடு. மனித மலர பாடுபடு, அதன் மதிப்புயர போராடிடு. ஓ நானும் நீயும் ஒன்றாகச் சேர்ந்தால் நாளை உருவாகுமே. வானும் மண்ணும் ஒன்றாகச் சேர்ந்தால் வாழ்வு வளமாகுமே.
உறவு ஒன்றே உலகம் என்றே உறுதி எடுத்தால் நலமாகுமே. பிரிவு என்ற விஷத்தை கொண்ட தான் என்ற கர்வம் நிலையற்றதே. உறவு ஒன்றே உலகம் என்றே உறுதி எடுத்தால் நலமாகுமே. பிரிவு என்ற விஷத்தை கொண்ட தான் என்ற கர்வம் நிலையற்றதே. கள்ளம் கபடற்ற உள்ளம் கொண்டாலே எல்லா நலத்தோடும் நீ வாழலாம். வெள்ளம் சூழ்ந்தாலும் பள்ளம் ஆனாலும் தள்ளாடாமல் நீ நடை போடலாம். மனித மலர பாடுபடு, அதன் மதிப்புயர போராடிடு. மனித மலர பாடுபடு, அதன் மதிப்புயர போராடிடு. ஓ, நானும் நீயும் ஒன்றாகச் சேர்ந்தால் நாளை உருவாகுமே. வானும் மண்ணும் ஒன்றாகச் சேர்ந்தால் வாழ்வு வளமாகுமே. நானும் நீயும் ஒன்றாகச் சேர்ந்தால் நாளை உருவாகுமே. வானும் மண்ணும் ஒன்றாகச் சேர்ந்தால் வாழ்வு வளமாகுமே. காக்கை கூட்டம் பார்த்திடு, கற்றுக்கொண்டு வாழ்ந்திடு, ஒற்றுமையின் சின்னம் அது. ஓ, வெளியே அன்று பார்த்திடு, விழிப்புணர்வு கொண்டிடு, வழி திறக்கும் நோக்கிடு. ஓ, மனித மலர பாடுபடு, அதன் மதிப்புயர போராடிடு. மனித மலர பாடுபடு, அதன் மதிப்புயர போராடிடு. ஓ, நானும் நீயும் ஒன்றாகச் சேர்ந்தால் நாளை உருவாகுமே. வானும் மண்ணும் ஒன்றாகச் சேர்ந்தால் வாழ்வு வளமாகுமே.